உத்தரப்பிரதேசத்தில் நடைபெறக்கூடிய மகா கும்பமேளா நீர் சுத்தமாக இல்லை என புகார்கள் எழுந்த நிலையில் நீர் தூய்மையாக இருப்பதாகவும் குளிக்க மட்டுமின்றி குடிக்கவும் அதை பயன்படுத்தலாம் என உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கூறியிருக்கிறார்.
உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜ் நகரில் கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் 144 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பமேளா நடைபெற்று வருகிறது. இங்கு நாள்தோறும் 1 கோடிக்கும் அதிகமானோர் நீராடி வருகின்றனர். பக்தர்கள், யோகிகள், சாதுக்கள் மட்டுமன்றி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் தொழிலதிபர்கள், திரை உலகினர் என நாட்டின் முக்கிய பிரமுகர்கள் நாள்தோறும் புனித நீராடி வருகின்றனர். இதுவரை 56 கோடிக்கும் அதிகமானோர் மகா கும்பமேளாவில் புனித நீராடி உள்ளனர். இந்த நிலையில் மத்திய சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் தாக்கல் செய்த அறிக்கையில் மலம் கலப்பதால் அதிகரிக்கும் கோலிஃபார்ம் பாக்டீரியா 100 மில்லிமீட்டருக்கு 2500 யூனிட் என்பதை விட திரிவேணி சங்கம நீரில் அளவுக்கு அதிகமாக இருப்பதால் அது குளிக்க உகந்தது அல்ல என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த பின்னணியில் உத்தரப்பிரதேச சட்டப்பேரவையில் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் நேற்று உரையாற்றினார். அது பொய்யுரைகள் மூலம் கங்கை தாயை சிலர் அவமதிக்க முயற்சிப்பதாகவும் அதை பொறுத்துக் கொள்ளவே முடியாது என்றும் கூறினார். மேலும் அது கோடிக்கணக்கான மக்களின் உணர்வுகளோடு விளையாடுவதை போன்றது என்றும் தெரிவித்தார். திரிவேணி சங்கமத்தில் நீர் தூய்மையாக இல்லை என கூறுவது தவறு என கூறிய யோகி ஆதித்யநாத் அது குடிக்க மட்டுமன்றி குளிக்கவும் உகந்தது என்றார்.
वहां पर वो किया जा रहा है। दूसरा है, ट्रीटमेंट के बाद ही उस जल को छोड़ा जा रहा है। जल की शुद्धता के जो मानक होते हैं वह दो स्तर पर जांची जाती है। एक तो बीओडी स्तर पर, बायोलॉजिकल ऑक्सीजन डिमांड के रूप में, और दूसरा डीओ के रूप में, डिजॉल्व ऑक्सीजन के रूप में। और इन दोनों के मानक निर्धारित हैं, इन दोनों के मानक निर्धारित हैं, जिसमें बीओडी 3 या उससे कम होना चाहिए और डीओ जो डिजॉल्व ऑक्सीजन की मात्रा है वो 5 से अधिक होनी चाहिए।
மகா கும்பமேளாவின் பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் முயற்சி எடுபடாது என்றும் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார்.